இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு ஆத்ம தரிசனம். தான் யார் என்பதை தன்னுடைய அனுபவத்தில் அறிவது தான் ஆத்ம தரிசனம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் சுய தரிசனம், நிர்வாண நிலை, ஆத்ம தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தியான பயிற்சியில் மூச்சை கவனித்து மனசை அமைதிப்படுத்திட்டு உடலில் தோன்றக்கூடிய உணர்ச்சியை உணர்றது ரொம்ப எளிமை தான். அப்படின்னாலும் இதை நிலையற்றது என்பதை புரிந்து கொள்ள தான் அல்லது உள்ள சமநிலையோடு இருப்பது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். தோன்றுகிற ஒவ்வொரு உணர்ச்சியும் அனித்தியம்தான் அப்படின்றத புரிஞ்சுக்கலன்னா விடுதலை, ஆத்ம தரிசனம்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். உணர்ச்சி மீது விருப்பத்தையோ வெறுப்பையோ உண்டாக்குனா எப்போதும் நிர்வாண நிலைக்கு போகவே முடியாது. உணர்ச்சி தோன்றும்போது விருப்பமோ வெறுப்போ ஏற்படுத்தினா அது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறது போல் இன்னும் தீ கொழுந்து விட்டு எரியணுமே தவிர தீ அணையவே அணையாது. எண்ணெய் ஊற்றுறதை நிறுத்தினாதான் தீ அணையும். விருப்பு வெறுப்பு தான் எண்ணெய் அப்படின்றத புரிஞ்சுங்க. இயற்கை விதி என்னன்னா, பழைய விருப்பு வெறுப்பு பதிவு மேலே மேல்மட்டத்துக்கு வரும்போதெல்லாம் புதிய விருப்பு வெறுப்பு பதிவுகளை உருவாக்காமல் இருக்கும். அப்படி உருவாக்காமல் இருந்தோம்னா பழைய பதிவெல்லாம் தோன்றி மறைஞ்சி அழிஞ்சு போயிடும். இந்த செயல்முறையை தொடர்ந்து நடக்க அனுமதிச்சோன்னா கடந்த கால பதிவுகளே இல்லாத ஒரு நிலை வரும். அந்த நிலையில் உணர்ச்சியே இருக்காது. இதை மனம் கடந்த நிலைன்னு சொல்கிறான். இதுதான் விடுதலையினுடைய பாதை. இதை புரிஞ்சுக்கங்க. இந்த உணர்ச்சி உணர்ச்சின்னு சொல்கிறோமே, இந்த உணர்ச்சி எப்படி வருது? உடம்புக்கும் மனசுக்கும் தொடர்பு இருக்கிறதுனால தான் உணர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. உணர்ச்சியில் மூன்று வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று விருப்ப உணர்ச்சி, இன்னொன்று வெறுப்புணர்ச்சி, இன்னொன்று நடுநிலை உணர்ச்சி. விருப்பமான உணர்ச்சி நுட்பமான அதிர்வலையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். வெறுப்பான உணர்ச்சி கெட்டியான, தீவிரமான, வலி நிறைந்த இது மாதிரியான உணர்ச்சிகள்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். இந்த மூன்று உணர்ச்சிகள்ல இருந்தும் விடுபட்டு இருக்கிறது தான் எல்லா துன்பத்திலிருந்தும் விடுபட்டு இருக்கிறதுக்கு வழி. உணர்ச்சியிலிருந்து விடுபட என்ன செய்யணும்? உணர்ச்சி தோன்றி மறைவதற்கு அனுமதி அளிக்கணும், சமநிலையோடு இருக்கணும். இது வெறும் கேள்வி ஞானமாக மட்டுமே இருந்துச்சுன்னா மனதனுடைய ஆழத்தில் விருப்பு வெறுப்பு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். விருப்ப உணர்வுல இருந்து வெளியே வர்றது ஈஸியா, வெறுப்புணர்வுலேருந்து வெளியே வர்றது ஈஸியா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதில் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் சொல்கிறது வெறுப்புணர்வுலேருந்து வெளியே வர்றது தான் ஈஸி.
இது உண்மையான பார்த்தீங்கன்னா இல்லை. நீங்கள் வெறுப்புணர்வுலேருந்து கூட ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஆனால் விருப்ப உணர்வுலேருந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே வர முடியாது. இதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த பயிற்சியிலேருந்து பல பேர் புரிஞ்சுக்கிறது இதுதான். ஆரம்பத்தில் பயிற்சி செய்யும்போது வெறுப்புணர்வை வச்சு தான் பயிற்சி செய்துக்கிட்டு இருக்கிறோம். உடம்புல அங்கங்கே வலி, தீவிரமான கெட்டியான உணர்ச்சியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இது மேலே வெறுப்புணர்ச்சி வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் இதை பயிற்சி செய்து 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 நியூட்ரல் பண்ணி வெறுப்புணர்ச்சி எல்லாம் கடந்து நுட்பமான உணர்ச்சிக்குள்ளே போகும். இந்த முயற்சியில் வெற்றி அடைஞ்சு வெறுப்புணர்ச்சியின் மீது சமநிலையை வளர்த்துக்கிட்டு பழைய பழக்கத்திலிருந்து விடுபட்டு தோன்றி மறையக்கூடிய இந்த நிலையற்ற தன்மையில் அனுபவ ஞானத்தை வளர்த்துக்கிட்டு எதிர்வினை செய்யாமல் இருந்தோம்னா மனதுடைய புதிய பழக்கம், எதிர்வினை செய்யாமல் இருக்கக்கூடிய புதிய பழக்கத்தை மனசுக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும். உணர்ச்சியோடைய இயல்பு தோன்றி மறையிறது தான். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோன்னா சமநிலையோடு இருக்க கற்றுக்குறோம். சமநிலையோடு இருக்க இருக்க கெட்டியான தீவிரமான உணர்ச்சியெல்லாம் மறைஞ்சு நுட்பமான உணர்ச்சியை உடல் முழுவதும் உணர தொடங்குகிறோம். தலையிலிருந்து பாதம் வரையில் தடையற்ற ஓட்டம், ஃப்ரீ ஃப்ளோ. இந்த ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி வீடியோவில் பார்த்துருப்போம்ல, அது போல் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் இந்த ஸ்தூல உடல் இல்லாதது போல் ஒரு அனுபவம் ஏற்படும். சூக்கும உடல் அனுபவம் அனுபவத்துக்கு எட்டும். இதுதான் பங்க ஞானம் அப்படின்றார் புத்தர். இதுக்கப்புறம் தான் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இந்த நுட்பமான அதிர்வுகளை உணரும்போது இது மேலே ஆசை வரும், பற்று வரும். இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு உள்ள சொல்லும். இது இப்படியே இருக்கணும் அப்படின்ற அந்த ஆசை வந்த உடனே இது மறைய ஆரம்பிச்சிடும். இந்த நிலையும் அனித்தியம்தான் அப்படின்றத ஒருத்தர் தெளிவோடு புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இதை விரும்ப ஆரம்பிச்சிடும். இந்த விருப்பம் தரக்கூடிய உணர்ச்சியும் நிலையற்றது அப்படின்ற அந்த தெளிவு இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இந்த விருப்பமான உணர்ச்சி மறையும் போதெல்லாம் வெறுப்பு வந்துடும். தடையற்ற ஓட்டம் இது இல்லாத போது மனசோர்வு வந்துடும், கலக்கம் வரும், ஏமாற்றம், தோல்வி, இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். எந்த உணர்வு இருந்தாலும் மனம் இன்னும் அதை உணர்ற நிலையில தான் இருக்குது. மன இயக்கம் இருக்கிற வரைக்கும் நிர்வாண நிலையை நம்ம அடைய வே இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். விருப்பமான உணர்வு வரும்போது மனசோட ஒரு பகுதி அதை ரசிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த ஆசை எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அனித்திய ஞானம் இல்லைன்னா சமநிலையை இழந்துடுவோம். பாதையிலிருந்து மீண்டும் தவறிடுவோம். விபாசனா தியானம் செய்கிறவங்களுக்கு இனிமையான உணர்வு தான் இன்பம் அப்படின்னு புரியணும். அதுபோல் விருப்பமில்லாத உணர்ச்சி தான் வெறுப்புன்னு புரியணும். பயிற்சி செய்ய ஆரம்பித்த பல பேர் நம்ம முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படி தான் இப்போவும் இருக்கிறோம். ஏன் என்னையே எடுத்துக்கிட்டிங்கனாலும் அப்படி தான். மனதில் விருப்பு வெறுப்புகளுடைய உழலும் தன்மை அது அடி ஆழம் வரைக்கும் இருக்குது. அதனால தான் அதிலேருந்து வெளியே வர அவ்வளோ சீக்கிரம் முடியல. என்னையே உதாரணமாக வச்சு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேம்பில் எட்டாவது நாள் ஃப்ரீ ஃப்ளோ இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அப்போ எனக்கு தோணும், நமக்கு இவங்க சொல்கிற மாதிரி ஃப்ரீ ஃப்ளோ இன்னும் வரலையே அப்படின்னு. எட்டாவது நாள் முடிஞ்சிடுச்சு, ஒம்போதாவது நாள் முடிஞ்சு போச்சு, பத்தாவது நாள் மேத்தா கொடுப்பாங்க. அதனால் நான் என்ன நினச்சேன்னா, ஃப்ரீ ஃப்ளோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு ஒம்பதாவது நைட்னு நான் தூங்கும்போது நினச்சிட்டே இருந்தேன், இதுக்கு மேலே எங்கே ஃப்ரீ ஃப்ளோ வரப்போகுது, நாளைக்கு கிளாஸ் முடிஞ்சு நாளைக்கு மறுநாள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அதை நினச்சி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கு போகிற சந்தோஷம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஃப்ரீ ஃப்ளோ வரலன்ற துக்கம் இருந்தாலும் கூட வீட்டுக்கு போகிறத நினச்சி சந்தோஷப்பட்டேன். சரி, மறுநாள் காலைல பத்தாவது நாள் காலையில் போய் பகோடாவில் உட்காந்து தியானம் செய்யும்போது ஃப்ரீ ஃப்ளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடுச்சு. வந்த உடனே அந்த அனுபவம் செம்ம ஹாப்பி, எதையோ சாதிச்சிட்டோம். சந்திரமுகி படத்தில் ரஜினி சொல்லுவார், ரஜினியை பார்த்து அந்த சாமியார் சொல்லுவார் பாருங்க, எதையோ சாதிச்சிட்டார் இவர் அப்படின்னு. அந்த ஃபீலிங்கில் அப்படி இருப்போம். இந்த ஃப்ரீ ஃப்ளோ வந்த உடனே இப்போ மெத்தா முடித்து திருப்பி பேச ஆரம்பிச்சிடும். மெத்தா முடிஞ்சு பேச ஆரம்பித்தா என்ன நடக்கும் அப்படின்னு பயிற்சிக்கு போனவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமும் குரூப் சிட்டிங், ரெண்டு குரூப் சிட்டிங் இருக்கும். அதில் உட்காந்து தியானம் பண்ணும்போது ஃப்ரீ ஃப்ளோ வரல. இப்போ திருப்பி ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, மனசுக்கு துக்கம் வந்துடுச்சு. ஆனால் காலையில் தான் ஃப்ரீ ஃப்ளோ வந்துச்சு, இப்போ அந்த ஃப்ரீ ஃப்ளோ இல்லையே அப்படின்னு, ஏதோ நம்ம பெருசாக தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் என்ன தப்புன்னு தான் தெரியல. எப்படியோ கேம்ப்பு முடிஞ்சிச்சு. அது வரைக்கும் தியானம் செஞ்சதில் இது வரைக்கும் கிடைக்காத அனுபவம் எல்லாம் அந்த கேம்பில் கிடச்சிது. அது வரைக்கும் சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருந்து, தற்பெருமை ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த தியான பயிற்சி அற்புதம் அப்படி இப்படின்னு போய் இந்த அனுபவம் கிடச்சிது அந்த அனுபவம் கிடச்சிதுன்னு பார்க்குறவங்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த கேம்ப். அந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஆறாவது நாளே ஃப்ரீ ஃப்ளோ வந்துச்சு. ஆனால் ஒரு புது பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, நான் செய்யாத தப்புக்கு என்னை நிறைய கேள்வியெலாம் கேட்டாங்க. அது இந்த மனசை ரொம்ப பாதிச்சிச்சு. ஆனால் தப்பு செஞ்சவர் ரொம்ப கூலாக அதை சமநிலையோடு இருந்தார். என்ன, அவருக்கு பயிற்சி புரிஞ்சிடுச்சு, எனக்கு இன்னும் பயிற்சி புரியல. தப்பு செஞ்சவருக்கு அந்த கேம்ப்பு மூணாவது கேம்ப், எனக்கு ரெண்டாவது கேம்ப்பு தான். ஏழாவது நாள் திருப்பி பயிற்சி பண்ணுறேன், ஃப்ரீ ஃப்ளோ வரல. இதுக்கு காரணம் அந்த நபர் தான். அவர் மேலே செம்ம வெறுப்பு. ஒரு கட்டத்தில் அவ்வளோ எட்டாவது நாள் எதுவும் வேணாம், என்ன பயிற்சி இது, எதுக்கு வந்தோம், ம் ஏதோ ஒரு அனுபவம் கிடைக்குது, இது யாராலேயோ போயிடுதே அப்படின்னு சொல்லி மற்றவங்க மேலே பழி போட ஆரம்பிச்சிட்டோம். அது கட்டத்தில் அப்புறம் எல்லாத்தையும் ஏற்றுக்கும் போது மீண்டும் எட்டாவது நாள் ஈவினிங்கில் ஃப்ரீ ஃப்ளோ வர ஆரம்பிச்சிது. அப்போ தான் லைட்டாக பயிற்சியே புரிய ஆரம்பிக்குது. சமநிலையோடு இருக்கிறது தான் இந்த பயிற்சியுடைய மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்றது தெரிஞ்சுது. நுட்பமான அதிர்வலை கிடைக்கணுன்னா அல்லது அது ஊடுருவணும் அப்படின்னா நம்ம சமநிலையோடு இருக்கிறது தான் சரியான வழி அப்படின்னு தெரிஞ்சு. இப்போ பத்தாவது நாள் மேத்தா கொடுத்துட்டாங்க. அதே போல் எந்த உணர்ச்சியும் இல்லை, விருப்பம் தரக்கூடிய உணர்ச்சியும் இல்லை, வெறுப்பு தரக்கூடிய உணர்ச்சியும் இல்லை. இது நடுநிலை உணர்ச்சி. இந்த உணர்ச்சி ஸ்தூல உடம்புலேருந்து மூணு டு அஞ்சு அடி வரைக்கும் விரிஞ்சிருக்குது. ஆறான்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அந்த ஆறா எல்லாருக்கும் ஆறா இருக்கும். ஆனால் பெரும்பாலான நபர்களுக்கு உணர முடியாது. இப்போது விழிப்புணர்வு இருக்கிறதுனால, சாட்சியாக பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறதுனால மனசு விரிந்த நிலையில் இந்த அஞ்சு அடி வரைக்கும் விரிஞ்சிருக்கிறத உணர முடியுது. ஒரு நாள் பூரா இதை நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். பத்தாவது நாள் முடிஞ்சு பதினோராவது நாள் வீட்டுக்கே வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகும் அந்த அந்த ஃபீலிங் இருக்குது. அப்போது ஒரு ஆசை, இந்த ஃபீலிங் இருக்குது, இது இப்படியே இருந்துடும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்படி நினச்ச கொ நினச்ச கொஞ்ச நேரத்திலேயே ஒரு சில ஆசைலாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இதான் மாறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆசை, நிறைய ஆசைகள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு காம எண்ணம் வருது, அதுக்கு நான் ஊக்கம் கொடுக்குறேன். ஊக்கம் கொடுத்த உடனே இந்த உடம்புல ஒரு சில மாற்றங்கள் நடக்குது. வித்து சக்தி வெளியேறி போச்சு. இது வரைக்கும் இருந்த அந்த சக்தி ஓட்டம், இந்த ஆறாவினுடைய வெளிப்பாடு, அதை உணரக்கூடிய கெப்பாசிட்டி போயிடுச்சு. மீண்டும் வெறுப்பு. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் என் அனுபவம். விருப்பு வெறுப்பு இது நம்ம எப்படி ஆளுகிறது அப்படின்றத இன்னும் எவ்வளவோ அனுபவத்தின் மூலமாக என்னால் சொல்ல முடியும். ஏதோ ஒரு சில அனுபவம் உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி ஒரு கட்டத்தில் தெளிவாக புரிய ஆரம்பிச்சிச்சு பயிற்சி என்ன அப்படின்றது. இந்த மூன்று உணர்ச்சிகளும் வந்து போயிட்டே தான் இருக்கும். எல்லாமே அனிச்சை தான், எல்லாமே அனிச்சை தான். இங்கே சமநிலை மட்டும்தான் நிலையானது, மற்ற எதுவுமே நிலை இல்லாதது. இதை புரிஞ்சிக்கணும். இதுக்காக தான் இதை நம்ம சொன்னோம். இது இன்னொரு கதை மூலமாக நம்ம சொல்லி நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறோம். பெரும்பாலும் நம்மளாம் எப்படி இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் அறிவு மட்டத்தில் தான் வச்சுருக்கிறோம். ஒரு கதை இருக்குது. ஒரு துறவி இருந்தார், தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் அவர் தியானம் செய்கிற இடத்துல சில கிளிலாம் வந்துச்சு. அந்த கிளியை பார்த்த உடனே அந்த துறவிக்கு கிளி கிட்ட சொல்ல ஆரம்பித்தார், உனக்கு இங்கே இருந்தீங்கன்னா ஆபத்து இருக்குது, இங்கே ஒருத்தவன் ஒரு வேடன் வருவான், அவன் உங்களுக்கு தானியத்தை கொடுப்பான், அதை கண்டு அதை அல்லது பார்த்து நீ ஈர்க்கப்படுவ, அதை சாப்பிடணுன்னு உனக்கு தோணும், நீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் வலையை வீசிடுவான், வலையில் நீ சிக்கிடுவ, கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்படிலாம் சொல்கிறத அந்த கிளி கேட்டு மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. வேடன் வருவான், தானியத்தை பரப்புவான், தானியத்தை கண்டு நீ ஈர்க்கப்படுவாய், வலையை வீசுவான், வலையில் சிக்குவாய், பெரிய ஆபத்து இருக்குது, கவனமாக இருக்கணும். திரும்ப சொல்ல ஆரம்பிக்குது. இந்த கிளிக்கு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, சொன்னதை சொல்லதே கிளி அப்படின்ட்டு. சொன்னதையே திரும்ப திரும்ப அது பேசுகிற கிளி பேசிக்கிட்டே மனப்பாடம் செஞ்சுக்கிட்டே இருக்குது.
ஒரு நாள் வேடனும் வர்றான், தானியத்தை பரப்புகிறான். கிளி அதை பார்க்குது. கிளியும் சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் சொல்லிக்கிட்டே போய் அதை போய் சாப்பிட ஆரம்பிச்சுது. அதே போல் வலையையும் வேடன் வீசுகிறான், கிளியும் பிடிச்சிட்டான். கிளியை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போவும் கிளி சொல்லுது, வேடன் வருவான், தானியத்தை பரப்புவான், தானியத்தை கண்டு ஈர்க்கப்படுவாய், வலையை வீசுவான், வலையில் சிக்குவாய், பெரிய ஆபத்து, கவனமாக இருக்கணும் அப்படின்னு. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாமே அறிவளவில் தான் இருக்குது. சொல்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோமே தவிர சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. இந்த மயக்கத்தை ஏற்படுத்துறது தான் மாறாவினுடைய பொறி அப்படின்னு சொல்கிறோம். விருப்பத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தக்கூடிய உணர்ச்சியை தவற விட்டுட்டு நான் விபசனா பயிற்சி செய்கிறேன், நிர்வாண நிலையை அடைஞ்சிருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. என்ன தான் சொன்னாலும் ஒரு சிலர் தடையற்ற ஓட்டத்தை உணரும்போது அனிச்ச அனிச்ச அப்படின்னு சொல்லிட்டு மனதனுடைய மேல்மட்டத்தில் அறிவளவில் சொல்கிறாங்களே தவிர உண்மையை அனுபவத்தில் உணராமல் அந்த உணர்வில் ஒன்று விருப்பத்தை ஏற்படுத்திடுறாங்க, இல்லைன்னா வெறுப்பை ஏற்படுத்திடுறாங்க. ஆசை இருக்கிற வரைக்கும் உணர்ச்சி வரும், போகும். இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிறவியிலோ அல்லது முற்பிறவியிலோ ஏற்படுத்திய ஆசையும் பற்றும் தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம். இதை புரிஞ்சுக்கணும் ஒருத்தர். எப்போ விருப்பு வெறுப்பு என்ற செயல்முறைக்கு எரிபொருளை கொடுக்காமல் இருக்கிறோமோ அப்போ தான் இது நிற்கும். என்றைக்கு இந்த செயல்முறை நிற்கிதோ அன்னைக்கு தான் சுய தரிசனம், நிர்வாணம், ஆத்ம தரிசனம் இதெல்லாம் கிடைக்கும். இதை தெளிவாக புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த உரையை இதோட நம்ம நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.